الله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا لم تأتهم بآية قالوا لولا اجتبيتها قل إنما أتبع ما يوحى إلي من ربي هذا بصائر من ربكم وهدى ورحمة لقوم يؤمنون. آمنا بالله. صدق الله مولانا العلي العظيم. நபியே, அவர்களிடத்தில் நீங்கள் எந்த ஒரு அத்தாட்சியும் கொண்டு வராவிட்டால் உங்களை பார்த்து அவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்களாக ஒரு அத்தாட்சியை, ஒரு அற்புதத்தை உண்டாக்கக்கூடாதா, ஒரு மூஜிசாவை ஏற்படுத்தக்கூடாதா? நபியை நீங்கள் கூறுங்கள், நான் பின்பற்றுவதெல்லாம் என்னுடைய ரப்பிடமிருந்து எனக்கு என்ன வஹி அறிவிக்கப்பட்டிருக்கிறதோ அதைத்தான் நான் பின்பற்றுகிறேன். இந்த குர்ஆன் இருக்கிறதே உங்களுடைய ரப்பிடமிருந்து வந்திருக்கக்கூடிய நல்லறிவு சான்றுகளாக இருக்கிறது. சொல்லப்போனால் ஈமான் கொண்ட மக்களுக்கு அது நேரிய வழிகாட்டியாகவும் அருட்கொடையாகவும் இருக்கிறது என்று நபியை நீங்கள் சொல்லிவிடுங்கள். குர்ஆன் ஓதி காட்டப்பட்டால் செவிதாழ்த்தி கேளுங்கள். குர்ஆனை செவிதாழ்த்தி கேட்பதோடு அமைதியாக இருங்கள், அப்போதான் நீங்கள் இரக்கம் காட்டப்படுவீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா அல் ஆராஃப் 7ஆம் அத்தியாயத்தில் 204ஆம் வசனமாக பதிவு செய்திருக்கிறான். அத்தியாயத்தினுடைய கடைசி வசனங்கள். அல்லாஹ் இந்த வசனத்தின் வாயிலாக நமக்கு என்ன தெரிவிக்கிறான்? பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் மக்கா காஃபிர்கள் முஷ்ரிக்கீன்கள் இஸ்லாத்தில் சேர வேண்டும், ஈமானை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் மூலமாக அல்லாஹ் பல்வேறுபட்ட அற்புதங்களை வெளிப்படுத்தினான். எத்தனையோ அற்புதங்கள் அவர்கள் மூலமாக வெளிப்பட்டிருக்கின்றன. சந்திரன் பிளந்த காட்சியெல்லாம் அங்கே நடந்திருக்கிறது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நிறைய நிறைய அற்புதங்கள். கொஞ்சம் பால் இருக்கும், அந்த பாலிலே நிறைய பேர் அருந்துவார்கள், அதிலே ஒரு பரக்கத்து உண்டாகி கொண்டே இருக்கும். இது போன்ற நிறைய அற்புதங்கள் இதெல்லாம் மக்கா காபிர்களுக்கு தெரியும். ஆனால் இத்தனை அற்புதங்களை அவர்கள் காண்பித்த போதும் கூட சில சமயங்களில் அந்த மக்கா காபிர்கள் அவர்கள் ஆசைப்பட்ட, அவர்கள் எண்ணியவாறு சில அற்புதங்களை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் அவருடைய நோக்கம் இருக்கிறதே, அந்த மோஜிசாக்களை பார்த்து, அற்புதங்களை பார்த்து இஸ்லாத்தை தழுவுவது, ஈமானை ஏற்பது என்பது நோக்கமல்ல. மாறாக ஏதாவது ஒன்று பேசி கொண்டிருக்க வேண்டும், பெருமானாரிடத்தில் முகமது நபியிடத்தில் ஏதாவது ஒன்றை சொல்லி குழப்பி கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கமாக இருந்தது. எனவே நீங்கள் அற்புதங்களை காண்பிக்கலாம், நீங்களாக ஏதாவது ஒரு அற்புதத்தை இயற்றி காண்பீங்கள், உண்டாக்கி காண்பீங்கள் என்று கேட்டார்கள். அல்லாஹ் சொல்லிவிட்டான், அவர்கள் கேட்பதற்காக வேண்டியெல்லாம் நீங்கள் பணிந்து போக வேண்டிய அவசியமில்லை, அதற்கெல்லாம் ஜவாப் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. அற்புதங்கள்லேயே மாபெரும் அற்புதமாக இந்த இறைமறை இருக்கிறது, குர்ஆன் ஷரீஃப் இருக்கிறது. இந்த ஒன்றை கொண்டு அவர்கள் ஈமான் கொள்வதாக இருந்தால் ஈமான் கொண்டு விடலாம். இதையே அவர்கள் நம்பவில்லை, ஏற்கவில்லை, விசுவாசிக்கவில்லை என்றால், உங்களிடத்தில் அற்புதங்களை காட்டு, அற்புதங்களை காட்டு என்று சொன்னார்கள் என்றால் அதற்காக நீங்கள் அவர்களுடைய அந்த பேச்சுக்கு செவிசாய்க்க வேண்டியதில்லை என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். குர்ஆனை பற்றி அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறான், ஹாதா பசாயிரும் மிர் ரப்பிக்கும். நம்முடைய பிள்ளைகளுக்கு பசாயிர் என்று பெயர் வைப்பார்கள், பசீர் என்று பெயர் வைப்பார்கள், பசாயிர் என்றும் பெயர் வைப்பார்கள். அழகான பெயர் பசாயிர் என்றால் அதனுடைய அர்த்தம் என்ன? இது அறிவின் சான்றுகள், நல்லறிவின் சான்றுகள். குர்ஆனிலே எத்தனையோ சான்றுகள் உரைக்கப்பட்டிருக்கின்றன, ஆதாரங்கள் அடுக்கப்பட்டிருக்கின்றன. எல்லாமே அல்லாஹுடைய புறத்திலிருந்து நம்முடைய நல்ல அறிவை வளர்ப்பதற்கான சான்றுகளாக இருக்கிறது. எனவே நீங்கள் குர்ஆனை நன்கு சிந்தியுங்கள், ஆராயுங்கள், நிச்சயமாக நீங்கள் இரக்கம் காட்டப்படுவீர்கள், நீங்கள் ஈமான் கொள்வீர்கள் என்று அல்லாஹ் அவர்களை பார்த்து பதில் சொல்ல சொல்லுகிறார். ஈமான் கொண்டவர்களுக்கு இது ரஹ்மத்தாக இருக்கிறது, ஹுதாவாக இருக்கிறது, மாபெரும் அருட்கொடையாக இருக்கிறது. இதில் சிந்தித்தும் சந்தேகமே இல்லை. இந்த உலகத்துக்கே அருட்கொடையாக வந்ததுதான் இந்த இறைமறை. நாம் தொழுகையிலே ஓதுகிறோம், சபைகளிலே நாம் குர்ஆன் ஷரீஃப் ஓதுகிறோம் என்றால் அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, வீடுகளிலேயும் ஓத வேண்டும். வீடுகளிலேயும் நாம் ஓதுகிற போது அந்த இறைமறை மூலமாக நமக்கு ஒரு சிறந்த அருட்கொடை கிடைக்கும், நற்கிருபை கிடைக்கும், இறை கிருபை கிடைக்கும். குறைந்தபட்சம் ஒரு கால் ஜுசு, அரை ஜுசு, முக்கால் ஜுசு, ஒரு ஜுசு எந்த அளவுக்கு ஓதுகிறோமோ குடும்பத்தில் அமைதி கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், சந்தேகமே கிடையாது. குடும்பத்தில் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகுவதற்கு, பல்வேறுபட்ட சங்கடங்கள், முசீபத்துகள் எல்லாம் உருவாகுவதற்கு முக்கியமான காரணம் வீடுகளிலே குர்ஆன் ஷரீஃப் ஓதாததுதான் காரணம். அல்லாஹுவே தன்னுடைய திருமறையிலே சான்று உரைத்து விட்டான், இது ரஹ்மத்தாக இருக்கிறது. ஈமான் லி கௌமி யூமினூன, ஈமான் கொண்ட மக்களுக்கு இது ஒரு ரஹ்மத்தாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லியதற்கு பின்பு இந்த ரஹ்மத்தை நாம் பயன்படுத்தாமல் இருக்கலாமா? தொடர்ந்து அல்லாஹ் பேசுகிறான், குர்ஆன் ஓதப்பட்டால் நீங்கள் செவிதாழ்த்தி கேளுங்கள், செவிதாழ்த்தி கேளுங்கள். வான்சித்து, நீங்கள் அமைதியாக இருங்கள். இந்த வசனத்திற்கு விளக்கம் சொன்ன இறை மறை விரிவுரையாளர்கள் சொல்லுகிறார்கள், தொழுகையிலே கிராத் ஓதப்படுகிற போதும் நாம் செவிதாழ்த்தி கேட்கிறோம், அமைதியாக இருக்கிறோம். அதே போல்தான் குத்துபாவிலையும் கூட உங்களுக்கு இறைவசனங்கள் ஓதப்படுகிறது.
இறை வசனங்கள் ஓதப்படுகிறது. அதனால் குத்துபா ஓதும் போதும் கூட நீங்கள் செவிதாழ்த்து கேட்க வேண்டும். விரிவுரையாளர்கள் நமக்கு விண்டுரைக்கின்ற ஒரு விஷயம், குத்துபா ஓதுகிற போதும் கூட நாம் அமைதியாக அன்சித்து என்கிறான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன், நீங்கள் அமைதியாக இருந்து அதை செவிமடுத்து கேளுங்கள் என்று. இது இறைவனுடைய உத்தரவு, அல்லாஹ்வுடைய உத்தரவு, நம்முடைய கற்பனை அல்ல. அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, இப்படி பார்க்கிற போது நாம் குர்ஆனை ஒலிபெருக்கி மூலமாக நாம் வெளிப்படுத்தினோம் என்றால் குர்ஆனை கேட்பது அவசியமாக ஆகிறது. மக்கள் கேட்க மாட்டார்கள் என்றால் நாம் ஒலிபெருக்கி மூலமாக குர்ஆனை நாம் ஓதச் செய்யக்கூடாது. எத்தனையோ இடங்களில் பார்க்கிறோம், மாநாடுகளில் விழாக்களில் பார்க்கிறோம். விழாக்கள் ஆரம்பிக்க போகிறார்கள் என்பதற்கு அடையாளமாக கிராத்தை போட்டு விடுவார்கள். கிராத்தை யாரும் கேட்க மாட்டார்கள், செவிமடுக்க மாட்டார்கள். அது பாவமாக இருக்கிறது. நாம் ஏன் அந்த கிராத்தை ஒளிபெருக்கிலே ஒளிபரப்புவானே, மக்கள் கேட்கவில்லை என்று நாம் நொந்து கொள்வானே? அது தேவையில்லாத ஒரு விஷயம். அதே போன்றுதான் நம்முடைய கார்களிலேயோ நம்முடைய வாகனங்களிலேயோ நம்முடைய வீடுகளிலேயோ நாம் யாசின் சூரா, சூரால் முல்கு போன்ற சூறாக்களை நாம் ரெக்கார்டு போட்டுவிட்டு அதை கேட்காமல் இருக்கக்கூடாது. அல்லாஹ் சொல்லுகிறான், குர்ஆன் ஓதப்பட்டால் நீங்கள் செவிதாழ்த்தி கேளுங்கள் என்று கூறுகிறான். அது ஒரு பக்கமாக கிராத்து ஓடிக்கொண்டிருக்கும், நாம் ஒரு பக்கமாக கதை பேசி கொண்டிருப்போம், நம்முடைய வீட்டு வேலைகளில் பணிகளில் ஜோலிகளில் ஈடுபட்டு கொண்டிருப்போம். அது நிச்சயமாக கூடவே கூடாது. எனவே குர்ஆன் ஓதப்பட்டாலே நாம் செவிதாழ்த்து கேட்க வேண்டும். அப்படி செவிதாழ்த்து கேட்கிற போதுதான் லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் கருணை காட்டப்படுவீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான். எனவே அருமை சகோதரர்களே, குர்ஆன் எப்போது ஓதப்படுகிறதோ ஓதப்படுகிற காலகட்டங்களே நாம் இஸ்திமா செய்ய வேண்டும். இந்த ஃபஸ்தமியுக்கு சொல்கிற மற்றொரு விளக்கம் என்னவென்று கேட்டால், வெறுமனே கேட்டால் மட்டும் போதாது, அந்த ஆயத்துக்களுடைய தர்ஜுமா என்ன, அதனுடைய விளக்க உரைகள் என்ன, அதன் மூலமாக கிடைக்கிற படிப்பினைகள் என்ன என்பதையும் ஒவ்வொரு முஸ்லீமும் ஆராய வேண்டும். அதற்கு தக்கவாறு என்ன செய்ய வேண்டும்? வீடுகளிலே குர்ஆன் ஷரீஃப் மட்டும் இருந்தால் போதாது, குர்ஆன் ஷரீஃப் இருந்தால் அதை ஓத வேண்டும். அதே சமயத்தில் குர்ஆனுடைய விளக்க உரைகளும் நம்முடைய வீடுகளிலே இருக்க வேண்டும். 30 ஜுசுக்களுக்கும் 6666 வசனங்களுக்கும் 114 அத்தியாயங்களுக்கும் குர்ஆனுடைய விளக்க உரை ஒன்றுக்கு பன்மடங்க. வெறும் தர்ஜுமா மட்டுமல்ல, நம்முடைய பள்ளிவாசல்களிலே தர்ஜுமாக்கள் இருக்கிறது, மொழிபெயர்ப்பு நூல்கள் இருக்கின்றன. ஆனால் விளக்க உரைகள் இருக்காது. பாக்கியா சாலி வேறு குல்லியால் பாக்கியா சாலியாத்தில் ஜவாஹிருல் குர்ஆன் என்கின்ற விளக்க உரை குர்ஆனுடைய தப்சீர் வெளியாக இருக்கிறது. சற்றேறக்குறைய 3000 ரூபாய்க்கு மேலே அதனுடைய அந்த பாகங்கள் ஒரு 15-16 பாகங்கள் இருக்கின்றன. அதே போன்று தாங்கள் இஸ்லாமிய நூல் நிலையங்கள் எங்கே சென்றாலும் இது போன்ற விளக்க உரைகள் நமக்கு கிடைக்கத்தான் செய்கின்றன. எனவே நம்முடைய வீட்டிலே குர்ஆன் ஷரீஃப் இருப்பதோடு விளக்க உரைகளையும் நாம் பார்த்து நமக்கு தெரிந்த சூறாக்களுக்காவது என்ன அர்த்தம், என்ன விளக்கம் என்பதை தெரிந்தோம் என்றால் நம்முடைய ஈமான், நம்முடைய தக்வா வலுப்பட வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹ் அதைத்தான் நமக்கு இங்கே எடுத்து இயம்புகின்றான். குர்ஆன் ஓதப்பட்டால் நீங்கள் செவிதாழ்த்து கேளுங்கள், அமைதியாக இருங்கள், அதை கேட்பதிலே இனிமை காணுங்கள். கிராத்திலே மிக அற்புதமான கிராத்துகள்லாம் இருக்கிறது. அதை நாம் கேட்டோம் என்றால் மெய் சிலிர்த்து போய்விடுவோம். எனவே சாதாரணமான முறையிலே அது நாம் நினைத்து கொள்ளாமல் அருமையான அழகான இனிய கிராத்துகளை கூட நாம் கேட்பதன் மூலமாக குர்ஆனோடு நம்முடைய தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள முடியும். இது ஏக இறைவனுடைய கட்டளையாக அவனுடைய உத்தரவாக இருக்கிற காரணத்தினாலே வாழ்க்கையிலே கடைபிடிப்பது ஒரு பெரிய வரப்பர பொக்கிஷமாக இருக்கிறது. இந்த பொக்கிஷத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் எல்லோருக்கும் நல்லொரு புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.